அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம்மில் பலர் உடல் வலிகளால் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட வலியானாலும் அந்த வலி குணமாகிவிடும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை ஓதினால். முஸ்லீம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஐயாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் உடல் உறுப்புகளில் எந்த இடத்தில் வலிக்கிறதோ அந்த இடத்தில் உங்களுடைய கையை வைத்துக்கொண்டு குல் பிஸ்மில்லா சலாசன், பிஸ்மில்லா என்று நீங்கள் மூன்று முறை சொல்லுங்கள். பிஸ்மில்லா என்று மூன்று முறை சொன்னதற்கு பிறகு அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ ஹாதிரு என்கின்ற இந்த துவாவை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன இந்த செய்தியை உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த துவாவை வழமையாக ஓதி வரும்.